வாங்கிட்டல?
நான் ஒண்ணும் பிளான் பண்ணல. நீ ஏன் மாட்டிக்கிட்ட? உன் திறமை அவ்வளவுதான். நீ ஏன் என்ன மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்க? எந்த வேலையை தான் நீ உருப்படியா பண்ணிருக்க?
இப்போ என் உடம்புல டேமேஜ் அதிகமாயிடுச்சு. நான் கேட்ட பணம் வரணும்.
இங்க பாரு, நான் உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தேன். நீ அதை மிஸ் பண்ணிட்ட.
எப்படியாவது ரெடி பண்ணி கொடு.
ரெடி பண்ணி கொடுன்னு அசால்ட்டா சொல்ற. நான் என்ன வீட்ல பணம் காய்க்கிற மரம் வச்சிருக்கேனா? நான்
உன்னால முடியாதா? அப்ப என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
இப்ப என்ன பண்ண போற?
அதான் உன் குழந்தை முத்து இருக்கான்ல, அவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அவங்க
ம், மனோஜ் வந்து அடி வாங்கினதை பார்த்து ரோஹிணி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அஹ் மனோஜ் கிட்ட வந்து சொல்றாங்க, நான் வந்து இருந்திருந்தா வந்து கண்டிப்பா வந்து நான் உன்னை அடி வாங்க விட்டுருக்க மாட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விஜயா வந்து திட்டுறாங்க, நீ என்ன பெரிய இவளா, நீ இருந்திருந்தா வந்து உன்னை வந்து அடி அவனை வந்து அடி வாங்க வச்சிருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து பேசுறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கப்ப வந்து நம்ம ரோஹிணிக்கு வந்து ஒரு கால் வருது. அது யாருன்னா அது வந்து நம்ம பிஏ வந்து கால் பண்றாங்க. பிஏ வந்து கால் பண்ணிட்டு இருக்கப்ப விஜயா வந்து விஜயோட வந்து ரோஹிணி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கால் வருது, கஸ்டமர் கால் பண்றாங்க, நான் பேசிட்டு வந்துறேன்னு சொல்லி ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா பேசுறாங்க. அஹ் போய் அட்டன் பண்ணி கா- ரோஹிணி வந்து கால் வந்து பேசுறாங்க. பேசுறப்ப வந்து என்னை நல்லா பிளான் பண்ணி மாட்டி விட்டுட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்றாரு. அஹ் நான் சாரி மனோஜ் இல்ல, அந்த பிஏ வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும்போது உனக்கு வந்து சாமர்த்தியம் இல்ல, அஹ் ரெண்டு பொம்பளைங்க வந்து உன்னால சமாளிச்சுட்டு ஓட முடியல பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரோஹிணி வந்து பேசுறாங்க. அப்போ வந்து அஹ் எனக்கு வந்து உடனடியாக பத்து லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லாட்டி நான் முத்துக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா பரவாயில்ல சரி சொல்லிக்கோ, அஹ் எல்லாத்துக்கும் தெரியற வரைக்கும் தான் நான் பயப்படணும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நான் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து அப்ப தைரியமா பேசுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருது.
டைம் எல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு அவசரமா தேவைப்படுது. ஹாஸ்பிடல் செலவு வேற இருக்கு.
சரி, நீ அப்ப ஒண்ணு பண்ணு.
என்ன?
போய் முத்துக்கிட்ட சொல்லு.
என்ன உனக்கு பயம் விட்டு போச்சா?
ஆமா, முத்துக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்ன பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். என் சீக்ரெட் உனக்கு மட்டும் தெரியற வரைக்கும் தான் நான் பயப்படணும். எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டா அப்புறம் நான் உனக்கு பயப்படவும் தேவையில்லை, உனக்கு பணமும் கொடுக்க தேவையில்லை.
என்ன சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? உடனே போன் போட்டு உன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிடுவேன், பாக்குறியா?
அதுதான்டா நானும் சொல்றேன். முடிஞ்சா சொல்லிக்கோ போ.
என்ன பையன் எப்படி சொல்லிட்டா?
அடி, ஒரு வேலை உருப்படியா செய்த எது உனக்கு? எப்பவும் மிரட்டும் போது ஜாக்கிரதையா வார்த்தை வேணும். இப்ப பாரு, நீ முத்துக்கிட்ட சொல்லி.
अब एयरटेल।